சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ வந்திருக்கிறது அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. முதல்ல போகிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளை பார்த்துருவோம். கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிம்மராசி 2ஆம் வீட்டில் புதன், சூரியன், கேது இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதாவது புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் தொடக்கும் போத சூரிய பகவான் 3ஆம் இடத்துக்கு, அதே மாதிரி புதனும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கொஞ்சம் அந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐப்பசி மாதம், அதாவது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறது. கொஞ்சம் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். 8ஆம் இடத்துல ராகு வந்து அதே இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடமான ரிஷபராசியில் குரு உட்கார்ந்துருக்காரு. இப்போது செவ்வாய் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். அது ஐப்பசி மாதம் பிறந்து 6ஆம் தேதி கடகத்துக்கு செவ்வாய் மாறி நீச்சமாகறாரு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்தாலும் சாதகமாகத்தான் இருக்கும். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக 3ஆம் இடத்துல சூரியன் வர்றது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குழந்தைகள் அப்புறம் பெரியவங்க உட்பட குடும்ப உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் கவனம். கொஞ்சம் மாதத்தில் பிற்பகுதியில் உங்களோட நம்பிக்கை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களாலேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவங்க கை கொஞ்சம் ஓங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ உங்களுக்கு சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் புரிதல் நல்லா இருக்கும். அதே மாதிரி அன்பும் பாசமும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு காதலர்களுக்கும் சரி கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி மகிழ்ச்சிகரமான மாதமாக தான் இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏற்ற துணையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்கும். இந்த மாதம் 2ஆம் பகுதியில் கொஞ்சம் பேச்சு வழக்கில், அதாவது பேசும்போதோ துணைக்கிட்ட பேசும்போதோ காதலன் காதலிக்கிட்ட பேசும்போதோ வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது நல்லது. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபை ஆப் அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து சூழ்நிலைகளுக்கேற்ப வார்த்தைகளை யூஸ் பண்ணி பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவில் தேவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், பண்டிகைகள் அதிகமாக வர்றதுனால செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வாகனத்தை ஜாலியாக பயன்படுத்துறதுக்கு உண்டான மாதமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. வாகனத்துக்காக உங்களோட வழக்கமான வருமானம் இல்லைன்னா சில போனஸ்ஸு இல்லைன்னா வந்து ஒரு எதிர்பாராத ஆதாரம் மூலயமா பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பங்கு இல்லைன்னா பங்கு சந்தையிலேருந்து ஓரளவுக்கு பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் இருந்திருக்கும். ரியல் எஸ்டேட்டில் அதாவது இடம் சம்மந்தமான விஷயத்தில் முதலீடு செய்கிறது இந்த மாதத்துக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். தொழிலை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வியாபார விஷயமாக சாதகமான பலன்கள் தான் இருக்குது. கடந்த கால முதலீட்டிலிருந்து நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக மறுமுதலீடு செய்யவும் இது ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலிமா உங்களோட நீங்கள் முதலீடு செஞ்சுருக்கிற இடத்துலையோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ நல்ல லாபத்தையும் ஷேரையும் உங்களுக்கு தரா மாதிரி இருக்கும். இருந்தாலும் புதிய விதிகள் மற்றும் அதாவது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. சின்ன சின்ன சவால்களை சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு செய்யும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை படிச்சுட்டு செய்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வந்து நம்பிக்கை மிகுந்த மாதமாக தான் இருக்கும். என்ன தான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே பதட்டம் இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு சிறந்த உறவை கொடுப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக பல காரியங்கள் செய்கிறனால சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பண வரவும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட நிதி நிலைமையை வலுப்படுத்தவும் அது உதவியாக இருக்குது. வேலையை இந்த மாதம் விரும்பி செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு சிம்மராசிக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கல்வியில் முக்கியத்துவமாக படிக்க வேண்டிய மாதமாக தான் இருக்குது. முதல் பாதி பொதுவாக நேர்மையாகவும் அதே மாதிரி ரெண்டாம் பாதி வந்து சாதாரண மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் அதாவது செகண்ட் ஹாஃபில் பசங்க புத்திசாலித்தனமாக தெளிவாக நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எதிர்பாராத அதாவது மைண்டு வந்து வெளியில் அலைப்பாய விடாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. குறிப்பாக வந்து படிக்கிற பசங்க காதலோ இல்லைனா வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக ஊரை சுற்றுற விஷயத்துலலாம் அது இல்லாமல் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்காமல் இருக்கிறது இந்த காலத்தில் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் பாதியில் உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி பறக்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு மருத்துவரை அணுகிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக வச்சுக்கிறதுக்கு கோயில் குளம் போயிட்டு வந்தீங்கனாலும் நல்லாவே இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இது கலவையான ஒரு மாதமாக தான் இருக்குது. முதல் பாதி என்னோடது, அடுத்த பாதி அடுத்தவங்களோடதுன்ற மாதிரி வாழ்க்கை இருக்குது. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப எந்த ஒரு இடத்துலையும் கொஞ்சம் பேச்சுலேயும் சரி செயல்லையும் சரி கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். தேவையில்லாமல் வம்பு வழக்குகளை நீங்களே வழியே போய் வாங்க வேண்டாம். பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.